ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்ச 1/4 கப் கடலைப்பருப்பு, ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கேற்ற மிளகா வத்தல், சோம்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி இல்லாமல் இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட ஊற வச்ச கடலைப்பருப்பு கொஞ்சம், பொடியாக நறுக்குன வெங்காயம், பொடியாக நறுக்குன கொத்தமல்லி, கருவேப்பிலை. நான் ஆல்ரெடி க்ளீன் பண்ணி கட் பண்ணி மோரில் ஊற வச்சுருக்க வாழைப்பூ இதை நல்லா ட்ரைன் பண்ணிவிட்டு இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு இதை நம்ம வடை மாதிரி தட்டி எடுத்துட்டா நமக்கு வாழைப்பூ வடை ரெடி. இது எண்ணெயில் போட்டால் பிரியாமல் இருக்கணும். சப்போஸ் நீங்கள் எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வந்துச்சுன்னா கடலை மாவை ஆட் பண்ணிட்டீங்கன்னா நல்லா பைண்ட் ஆகிடும். இதை ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் கலரில் வர வரைக்கும் இதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டால் நமக்கு வாழைப்பூ வடை ரெடி. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.